ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு முக்கியமான அரசியல் தகவலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் விஜயினுடைய அரசியல் முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவிற்கு எதிராக மட்டுமே நகர்வதை காண முடிகிறது. அவருடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வும் அறிக்கையும் திமுகவை கடுமையாக விமர்சிப்பதாகவும் திமுக செயல்பாடுகளை கேள்வி கேட்பதாகவும் உள்ளது. இந்த சூழலில் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களானது வந்து வெளியாக இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் ஏற்படுத்த போகக்கூடிய தாக்கங்கள் குறித்து விளக்கி உள்ளது. வரக்கூடிய 2026 ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறப் போகிறது. அதற்கு இப்போதே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. தமிழ்நாட்டில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத நிலவரப்படி மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6.36 கோடி வாக்காளர்கள் இருப்பதாகவும், இவர்களில் 3.11 கோடி ஆண், 3.24 கோடி பெண் மற்றும் 9,120 மூன்றாம் பாலின வாக்காளர்கள் உள்ளனர். இந்த எண்ணிக்கையில் சில லட்சங்கள் உயர வாய்ப்புகள் உள்ளது. புதிய வாக்காளர்கள் மட்டுமே 9 லட்சம் என்கின்றதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இளைஞர்களுடைய வாக்குகள் தான் அரசியலை தீர்மானிக்கும் என்கின்ற அளவில் 18 முதல் 35 வயது வரை வந்து உள்ள வாக்காளர்கள் எண்ணிக்கையே அதிகமாக உள்ளது. இந்த சூழலில் தனது சினிமா பலத்தை நம்பி நடிகர் விஜய் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கின்றார். அவர் விக்கிரவாண்டியில் நடத்திய முதல் மாநாடு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போது முதல் இப்போது வரை நடிகர் விஜயினுடைய அரசியல் நகர்வுகள் ஒவ்வொன்றுமே திமுகவை கடுமையாக விமர்சிப்பதாகவும் திமுகவை கேள்வி கேட்பதாகவும் இருக்கிறது. அதே நேரம் அதிமுக மற்றும் பாஜக குறித்து பெரிய விமர்சனங்களை நேரடியாக விஜய் முன் வைக்கவில்லை என்று வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டுகின்றார்கள் திமுகவினர். இது ஒரு புறம் எனில் நடிகர் விஜய் தனது அரசியலை ஆரம்பித்ததே திமுகவிற்கு எதிராக மட்டுமே என்பது போன்ற பிரச்சாரங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாஜகவினுடைய பி என்றும் அதிமுக கூட்டணியில் விஜய் சேர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்றும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியுள்ளன. ஆனால் அதற்கு வலுவான எதிர்ப்பையோ அல்லது விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசியல் அணுகுமுறையோ இதுவரை தவெக முடிவெடுக்கவில்லை என்கின்றார்கள் அரசியல் நிபுணர்கள். என்னதான் திமுக நடிகர் விஜயினுடைய தவெகவை பாஜகவினுடைய பி டீம் என்று வந்து விமர்சனங்களை முன்வைத்தாலும் இந்த முறை அரசியலில் அவர் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்றே கருத்துக்கள் உள்ளன. தவெக தனித்து போட்டியிட்டு தனது வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க விரும்பக்கூடும் என்பதனால் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதேபோல் திமுக அதிமுகவை போல் கிராமங்களில் வார்டு வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் இருப்பது தவெகவிற்கு பலமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.